இப்ப படித்த மக்கள் எல்லாம் பணத்தின் பின்னாடி சென்று விட்டார்கள் என்றால் வெறுமனே மாணவர்களை மட்டும் குறை சொல்லல, பெற்றோர்களும் அப்படிதான். இதுல பெற்றோர்களுடைய குறையும் நிறைய இருக்கு. இந்தியாவுல போடப்படக்கூடிய வரிகளை பற்றி தெரியுமா? ஜிஎஸ்டி, டிடிஎஸ், வேற income tax, assessment tax, advance tax, property tax, water tax, professional tax, இப்படி ஏகப்பட்ட டாக்ஸ் வச்சிருக்கான். இது மாதிரி ஏகப்பட்ட டாக்ஸ் எல்லாம் வந்து ஃபாரின் கல்ச்சர்ல கிடையாது. இவர் வெளிநாட்டுல போய் கணக்கு புள்ளையா இருந்தவரு நல்லா பணம் சம்பாதிச்சுட்டாரு. இந்தியாவுக்கு வந்தா அவரால் சம்பாதிக்க முடியல. என்ன காரணம் தெரியுமா? ஏன்னா இங்க பல வகையான டாக்ஸ் இருக்கு, ஒண்ணும் தெரியாது அவருக்கு. அப்போ ஒரு மனிதன் வெளிநாட்டுக்கு போய் சாகிற வரைக்கும் அங்கேயே வாழ முடியுமா? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வேணா நம்ம சம்பாதிக்கலாம். முதல் ஒரு 5 வருஷத்துக்கு சம்பாதிக்கலாம், அவ்வளவுதான். அதற்கு பிறகு நாம என்றைக்குமே தொலைதூர பார்வையோடு நம்முடைய கல்வியை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இதை எதற்காக நம்ம சொல்றோம்னு சொன்னா, எல்லாருமே நம்மளை படி படின்னு சொல்றாங்களே, அதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், படைத்த இறைவன் எல்லாருக்குமே சில திறமைகளை தந்திருக்கிறான். நல்லா விளங்கிக் கொள்ளணும். நமக்கு எந்த திறமையும் இல்லைன்னு நம்ம நினைச்சிடவே கூடாது. எல்லாருக்குமே ஒரு வகையான திறமைகள் இருக்கு. அது ஆண்டவன் கொடுத்திருக்கிறான், இயல்பாகவே இருக்கு. அந்த திறமைகளை சில பிள்ளைகள் அறிந்து கொண்டு அதை வெளிப்படுத்துவார்கள். சில நபர்கள் அதை கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவார்கள். இப்ப இந்த திறமை எப்பொழுது வெளியே வரும் என்று சொன்னால், திறமையோ அல்லது அவனிடத்தில் இருக்கக்கூடிய அதீதமான அறிவோ, எல்லாருக்கும் அறிவு இருக்கு, ஆண்டவன் எல்லாருக்கும் அறிவு கொடுத்திருக்கிறார். யாரும் இங்க வந்து முட்டாள் கிடையாது, யாரும் வந்து இங்கே ஏமாளி கிடையாது, எல்லாருமே அறிவாளிகள் தான். இந்த அறிவு என்பது எப்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெளிப்படும் என்று சொன்னால், இந்த கல்வி என்கின்ற ஒரு ஆயுதம் அவனுடைய கரங்களில் இயங்கும் பொழுது நிச்சயமாக அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அறிவு மிகப்பெரிய அளவில் பீறிட்டு வெளியே வரும். அவனுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவு வெடிச்சுக்கிட்டு வரும் வெளியே. அவன் கல்வியை ஒழுங்கா கற்றான். அது எப்படிங்க எங்களுக்கு புரியல? அறிவு உள்ள இருக்குன்றீங்க, கல்வி கற்றால் அந்த அறிவு உள்ள இருக்கிற அறிவு வெளியே வருன்றீங்க, எப்படி? ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்லவா? யாரெல்லாம் வந்து வீட்டுல வந்து பம்பு தண்ணி அடிச்சிருக்கீங்க? கொலா தண்ணி அடிப்பாங்கல்ல, அடிப்பம்பு யாரெல்லாம் அடிச்சிருக்கீங்க? இந்த சைடுல கை தூக்குங்க.
கொலா பம்பு யாருமே அடிச்சது இல்லையா? என்னங்க கொலா பம்பு யாருமே அடிக்கலையா? அடி பம்பு, அது உங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. பம்புங்க அடிச்சா தண்ணி வெளியே வரும்ல, அடி பம்பு தானே. ரெண்டு பேர் தான் கை தூக்குறாங்க, சில பேர் இப்படி தூக்குறாங்க, என்னன்னே தெரியல. இப்படி இப்படி கை தூக்குனா என்ன அர்த்தம்? அது ஒண்ணு இப்படி தூக்குங்க, இல்ல கை தூக்காதீங்க. இப்படி தூக்குனா என்ன அர்த்தம் சொல்லுங்க? இங்க கை தூக்குங்க, எல்லாம் கை தூக்குங்க. கொலா பம்பு அடி பம்பு யாரெல்லாம் அடிச்சிருக்கா? பெற்றோர்கள் எல்லாரும் கை தூக்குங்க, எல்லாம் கை தூக்குங்க. கை தூக்கியாச்சா? அப்ப யாருமே இந்த சைடுல ஒரு 4 பேர் அடிக்கவே இல்லையா? பம்பு அடிக்கவே இல்லையா? இந்த சைடு சரி, சரி, அது அப்படியே சொல்லிடுங்க அவங்களுக்கு, எனக்கு சரியா கேட்கல. சரி, இப்போ இந்த கொலா பம்புல தண்ணி அடிக்கும் போது முதல்ல தண்ணி வராது, கரெக்டா? தண்ணி வந்து வராது. என்ன பண்ணுவோம் நம்ம? கொஞ்சம் தண்ணியை வந்து அது மேல ஊத்துவோம். ஊத்தும் போது இந்த தண்ணி என்ன பண்ணும்னா, பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய தண்ணிய வலிச்சுட்டு கொண்டு வந்து மேல வரும். பாத்திருக்கீங்களா? இவர் ஊத்துன தண்ணி எவ்வளவு இருக்கும்னு சொன்னா ஒரு ஜக்கு தண்ணி தான் ஊத்திருப்பாரு. ஒரே ஒரு ஜக்கு தண்ணியை தான் அந்த குழாய் உள்ள விட்டுருப்பாரு. ஆனா உள்ள இருந்து கீழ இருந்து வந்த தண்ணி எவ்வளவு தெரியுமா? அதுக்கப்புறம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். 20 குடம் 30 குடம் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கும். பாத்திருக்கீங்களா? இது மாதிரிதாங்க கல்வி. இந்த பூமிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் இருக்குல்ல, அதுதான் இறைவன் உங்களுக்கு இயல்பாக கொடுத்த அறிவு. இந்த அறிவு மேல வரணும் என்று சொன்னால் மேல இருந்து யாராவது தண்ணி ஊத்தணும், மேல இருந்து யாராவது உங்களுக்கு சொல்லணும், மேல இருந்து யாராவது கல்வி என்றால் என்ன என்கின்ற அந்த பாடத்தை உங்களுக்கு புகட்ட வேண்டும். இப்படி புகட்டும் பொழுது அந்த கல்வியை நீங்கள் சரியான முறையில் உணர்ந்து படிக்கும் பொழுது உங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திறமைகளும் பீறிட்டு வெளியே வரும். இப்படிதான் கல்வி வேலை செய்யும். விளங்குதா உங்களுக்கு? அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அறிவு வெளியே வர வேண்டும் என்றால் நாம தான் என்ன செய்யணும்? முயற்சிகள் எடுக்கணும். அப்போ கல்வி வந்து எல்லாரும் படி படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஒரு 4 எழுத்து படிச்சான்னு சொன்னா அவனுடைய சிந்தனைகள் மாறும், அவனுடைய செயல்கள் மாறும், அவனுடைய கேள்வி கேட்கக்கூடிய அந்த அணுகுமுறைகள் மாறும். இதனாலதான் நம்மளை எல்லாருமே படி படின்றாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. வேற எந்த காரணமும் கிடையாது. படிக்க சொல்வதற்குண்டான காரணமே இதுதான். தமிழ்நாட்டுல ஒரு பழக்கம் இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல ஒரு கலாச்சாரம் இருக்கு. நீங்க ஹோட்டல்ல வந்து ஒரு சர்வர் வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறீங்கன்னு வைங்களேன். ஒரு ஹோட்டல்ல வந்து சர்வர் வேலையை பார்த்துக்கிட்டே நீங்க காலேஜுக்கு போறீங்க, பார்ட் டைமா வேலை பார்க்குறீங்க, பார்ட் டைமா படிக்கிறீங்க. உங்க ஹோட்டல் முதலாளி கிட்ட போய் நான் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டணும், ஒரு 2000 ரூபாய் பணம் வேணும்னு சொன்னா கொடுத்துருவாரு.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த பழக்கம் எல்லா இடத்துலயுமே எல்லா ஊர்லயுமே இருக்கு. ஏன் தெரியுமா? கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஊர் தமிழ்நாடு தான். ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே கல்வியில் கை தேர்ந்தவர்கள் எங்க அதிகம்? கேரளா, அடுத்தபடியாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஊர்ல பிறந்த நாம ஏன் படிக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம், எதுவுமே தெரியாம நாம எந்த காலகட்டத்திலும் படிக்க கூடாது. நேரத்தை வீணடிச்சிடாதீங்க, வேஸ்ட் பண்றாதீங்க. அப்ப இதை வந்து நீங்க கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இப்ப நாம சப்ஜெக்டுக்குள்ள போவோம். இப்ப 10th படிச்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க, +1 +2 படிச்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்ப நீங்க வந்து என்ன மாதிரியான படிப்புகளை தேர்வு செய்யலாம் என்கின்ற பல்வேறு விதமான படிப்புகளை பற்றி இப்ப நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக என்ன செய்யறேன், விளக்குகின்றேன். பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், அதற்குண்டான கொஸ்டின் ஆன்சர் செஷன்ல வந்து நம்ம உள்ள நுழைவோம். அதுல முதலாவதாக ஆஃப்டர் 10th, 10ஆம் வகுப்புக்கு பிறகு ஒரு மாணவ மாணவியர் எப்படி என்ன மாதிரியான பாடங்களை வந்து தேர்வு செய்யலாம் என்பதற்குண்டான சில மெத்தடை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு 4 வகையா 5 வகையான மெத்தடுகள். அடுத்த கட்டம் அவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை எப்படி அவர் வந்து பார்க்க முடியும் என்று சொன்னால், இப்போ 10th படிச்சு முடிச்ச உடனே அவங்க கிட்ட அவங்க அடுத்த ஆப்ஷன் என்னன்னு சொன்னா +1 +2 தான். மேஜரா எல்லாருமே என்ன செய்வாங்க, +1 +2 தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அந்த +1 +2ல வந்து 3 குரூப் இருக்கும், சரிங்களா? 3 நான் டீப்பா சொல்லல, மேலோட்டமா தான் சொல்லுவேன், சரியா? உங்களுக்கு கேள்வி இருந்தா நீங்க கேள்வி கேட்கலாம், கேள்வி கொஸ்டின் ஆன்சர் செஷன்ல நீங்க கேள்வி கேட்கலாம். இப்போ அந்த +1 +2ல வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதாவது மேக்ஸ், இந்த சப்ஜெக்ட் இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் குரூப்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கக்கூடிய அந்த மாணவ மாணவியர்கள் வந்து மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ள நுழைய முடியும். அதாவது மருத்துவ படிப்பை அவங்க என்ன செய்ய முடியும், தேர்வு செய்து படிக்க முடியும். மருத்துவ படிப்பு என்று சொன்னால் மெடிசனாக இருக்கட்டும், பாராமெடிக்கல் கோர்சஸாக இருக்கட்டும், இது மாதிரியான படிப்புகளை அவங்க தேர்வு செய்து படிக்கலாம். அதே மாதிரி இன்ஜினியரிங் ஃபீல்டுல போகலாம், மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆகலாம். இது மாதிரியான படிப்புகளை வந்து அவங்க தேர்வு செய்து படிக்க முடியும். இந்த ஃபர்ஸ்ட் குரூப் யார் எடுக்கிறாங்களோ அவங்க கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய 95% படிப்புகளை அவரால் தேர்வு செய்து படிக்க முடியும்.
யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கிறீங்களோ, மொத்த படிப்பு வச்சிருப்பாங்கல்ல, அந்த படிப்பு இந்த படிப்பு நிறைய படிப்பு இருக்கும்ல, இந்த எல்லா படிப்புகளையும் படிக்க முடியும் யாரால் என்று சொன்னால் யார் ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கிறாங்களோ அவங்களால முடியும். 95% படிப்புகளை அவர்களால் கவர் செய்ய முடியும். இது ஒரு தகவல். ரெண்டாவது வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், இது வந்து செகண்ட் குரூப்னு சொல்லுவாங்க. இந்த குரூப்பை எடுக்கக்கூடிய மாணவர்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டு உள்ள நுழைய முடியும். இன்ஜினியரிங் அவங்களுக்கு ஆர்வமாக இருக்குது என்று சொன்னால் இன்ஜினியரிங்ல என்ன செய்யலாம், படிக்கலாம். ஆனா இவங்களால மருத்துவ ரீதியான மருத்துவத்துறையில போக முடியாது. யார் செகண்ட் குரூப் எடுக்கிறாங்களோ அவங்களால என்ன செய்ய முடியாது, அந்த மெடிசன் ரீதியான படிப்புகள் இருக்குல்ல, இதை அவங்களால படிக்க முடியாது. மற்ற எல்லா படிப்பையும் படிக்கலாம். இது ஒரு ரெண்டாவது தகவல். இது வந்து செகண்ட் குரூப்புக்கு உண்டான ஸ்டாண்டர்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காமர்ஸ். காமர்ஸ் என்பது commerce, economics, accountancy, business maths வரும். சில இடத்துல கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வரும். இந்த தேர்ட் குரூப் எடுக்கிறவங்க சயின்ஸ் ஃபீல்டுக்குள்ள போக முடியாது. சயின்ஸ் ஃபீல்டு என்ன நல்லா இருக்கு, BSc maths, BSc chemistry, physics, biology, zoology, இது மாதிரி இன்ஜினியரிங், மெடிசன், இந்த ஃபீல்டுக்குள்ள போக முடியாது. அவங்க என்ன மாதிரி படிப்புகளை படிக்கலாம்னு சொன்னா கலை ரீதியான படிப்புகள் BA, BBA, BCom, MCom, MBA, BSW, இது மாதிரியான படிப்புகளை ஹியூமானிட்டிஸ் கோர்சஸ் எடுத்து அவங்களால படிக்க முடியும். அடுத்தபடியாக டிப்ளமா இன் இன்ஜினியரிங், இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். யார் 12th முடிக்கிறாங்களோ அவங்க என்ன செய்யலாம், டிப்ளமா இன்ஜினியரிங் வந்து 3 வருஷம் படிக்கலாம். இந்த டிப்ளமா முடிச்சுட்டாங்கன்னு சொன்னா பிஇ அடுத்தபடியாக கம்பல்சரி அவங்க படிச்சே ஆகணும். யார் டிப்ளமா முடிக்கிறாங்களோ அவங்க கம்பல்சரி என்ன பண்ணணும், பிஇ வந்து படிக்கணும். அப்பதான் அவங்க டிப்ளமா படிச்சதுக்கு உண்டான ஒரு வேலிட் இருக்கும். அந்த பிஇல வந்து டைரக்டா அவங்க என்ன செய்யலாம், செகண்ட் இயர்ல வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த டிப்ளமா இன் இன்ஜினியரிங் கோர்சஸ்ல வந்து மெக்கானிக்கல், சிவில், ECE, EEE இந்த மாதிரியான படிப்புகள் வைத்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக பாராமெடிக்கல் கோர்சஸ். பாராமெடிக்கல் கோர்சஸ் என்றால் என்ன தம்பி, நீங்க சொல்லுங்க. பாராமெடிக்கல் கோர்சஸ் என்றால் என்ன? உங்க பேர் என்ன? நீங்க தான் வெள்ள சட்டை, நீங்க தான். பாராமெடிக்கல் கோர்சஸ் என்றால் என்ன சொல்லுங்க. பாராமெடிக்கல் கோர்சஸ் என்றால் என்ன? உங்க பேர் சொல்லுங்க, மைக்ல உங்க பேர் சொல்லுங்க. மைக் இருக்கா? மைக் இருக்கா? மைக் இருந்தா அவர்கிட்ட கொடுங்க.
சரி, வேற யாருக்கா தெரியுமா? பாராமெடிக்கல் கோர்சஸ் யாருக்கா தெரியுமா? இந்த சைட்ல லேடிஸ் சைட்ல துணை மருத்துவ படிப்புகள் யாருக்கா தெரியுமா? இந்த சைட்ல அந்த லாஸ்ட்ல உள்ள சகோதரி நீங்க தான். பாராமெடிக்கல் கோர்சஸ் என்றால் என்ன? மருத்துவ ரீதியான படிப்பு. சரி, சரியான தகவல். மருத்துவ ரீதியான படிப்புன்றது இல்லாம சொல்லுங்க.
B.Pharm, B.Pharm,
B Pharm, D Pharm, okay.
B.Pharm.
நீங்க டிகிரி பேர் சொல்றீங்க, ஓகே. கோர்ஸ் நேம் சொல்றீங்க, ஓகே. ரெண்டு பேருமே கரெக்டான பதில் சொன்னீங்க. உட்காருங்க. துணை மருத்துவ படிப்பு என்று சொல்லுவாங்க. அதாவது பிஎஸ்சி நர்சிங். இப்ப நர்சிங் ஃபீல்டு உள்ள ஒருத்தவங்க போகணும்னு சொன்னா அவங்க வந்து இந்த பேராமெடிக்கல் கோர்சஸ் வந்து எடுக்கலாம். சரிங்களா? இதுக்கு வந்து நீட் வந்து கிடையாது. சரிங்களா? இப்ப பிஎஸ்சி நர்சிங் இருக்கு. அதே மாதிரி எமர்ஜென்சி ஆக்சிடென்ட் ட்ரீட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு படிப்பு ஒன்று இருக்கு. அதாவது ஆம்புலன்ஸ் உள்ள ஒரு டாக்டர் ஒருத்தர் இருப்பாங்க. யாருக்கா அடிபட்டுச்சுன்னா அவங்க போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அவங்களை காப்பாற்றி கூப்பிட்டு வருவாங்க. இந்த மாதிரியான ஒரு படிப்பு. இதற்கு வந்து மருத்துவ ரீதியாக நிறைய டிமாண்ட் இருக்கு. அதே மாதிரி ரேடியாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. ரேடியாலஜிஸ்ட் யாருக்கா தெரியுமா? ரேடியாலஜிஸ்ட் என்று சொன்னால் இன்றைக்கு எக்ஸ்ரே எடுக்க போறோம்ல, எக்ஸ்ரே எடுக்க போறோம். அதாவது கதிர்வீச்சுகள் வந்து நம்மளுடைய உடல்ல வந்து அந்த லைட்டை வந்து கொடுப்பாங்க. கொடுத்து உள்ள இருக்கக்கூடிய எலும்பு உடஞ்சிருக்கா இல்லையான்றதை பார்ப்பாங்க. அது நம்ம அந்த எக்ஸ்ரே எடுக்கிறவர் பார்த்தா ஒரு 2 நிமிஷம் தான், உடனே போங்க அப்படின்றவர். என்ன பண்ணாரு நமக்கே தெரியாது. ஏதோ ஒண்ணு அமுக்கு டக்குன்னு வெளியே போங்க அப்படின்றவர். அப்ப இந்த படிப்பு என்பது சாதாரண படிப்பு இல்லை. இவங்க யாருன்னா பிஎஸ்சி ரேடியாலஜி பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. இந்த மாதிரி துணை மருத்துவ ரீதியான படிப்புகளை வந்து நாம தேர்வு செய்து படிக்கலாம். அதை தான் வந்து பாராமெடிக்கல் கோர்சஸ் என்று இங்க போட்டிருக்கிறாங்க. டென்டல் மெக்கானிக்ஸ். டென்டல் மெக்கானிக்ஸ்னா இருக்கா தெரியுமா? பல் மருத்துவர் கிடையாது. டென்டல் மெக்கானிக்னா பல் டாக்டர் என்ன பண்ணுவாருன்னா நம்மளுடைய பல்ல வந்து அளவு எடுப்பார். அளவெடுத்து அந்த பல்லு இந்த சைஸ்ல தான் இருக்கு என்ற அந்த அச்சு இருக்குல்ல, அந்த அச்சை வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு விதமான கெமிக்கலை கொடுத்து நம்மளை கடிக்க சொல்லுவாங்க. கடிச்சோம்னு சொன்னா அந்த கடிக்கும் பொழுது அந்த அச்சு வந்து அந்த அந்த கெமிக்கல்ல வந்து உட்காந்துரும். இந்த பானை செய்யற மாதிரிதான், உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, Thanjavur ல பொம்மை செய்யறாங்களே அச்சு வச்சு, அதே மாதிரிதான் இந்த பல்ல வந்து அச்சு விழுந்த உடனே அதை வந்து இந்த டென்டல் மெக்கானிக் கிட்ட கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த அச்சுல வந்து அவர் ஒரு கெமிக்கலை ஊற்றி அந்த பல்ல வந்து ரெடி பண்ணுவார். இதுக்கு ஒரு படிப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏராளமான படிப்புகள் வந்து மருத்துவ ரீதியாக நிறைய படிப்புகள் வந்து இந்த பாராமெடிக்கல் கோர்சஸ்ல இருக்கு. அடுத்தபடியாக ஐடிஐ. ஐடிஐ என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு காலகட்டத்துல வந்து சாதாரணமாக செய்திருந்த சில வேலைகளை வந்து தொழிற்கல்வியாக இன்றைக்கு அரசாங்கம் மாற்றிருக்கிறாங்க. அந்த கலைகள் எல்லாம் அழிந்து கொண்டு வருகின்றது. அதை மக்களுக்கு ஊக்குவிக்கணும் என்பதற்கு அடிப்படையில இந்த படிப்புகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. உதாரணத்திற்கு வெல்டர் தெரியுங்களா? ஒரு இரும்பு பொருள் வந்து ஒரு தகரம் ரெண்டு துண்டாயிடுச்சுன்னா அதை பத்த வைக்கக்கூடிய வெல்டர் இருப்பாங்க. இந்த வெல்டருக்கு எந்த பொருளை கொண்டு போய் நீங்க இன்றைக்கு பத்த வைத்தாலும் 1000 ரூபாய் குறையாம ஒரு ஆள் வாங்க மாட்டார். 1000 ரூபாய் ஒரு பொருள் உடஞ்சிருச்சுன்னா அதை பத்த வைக்கிறதுக்கு 1000 ரூபாய். இன்றைக்கு ஸ்ரீபெரும்புத்தூர்ல ஹுண்டாய் என்று சொல்லக்கூடிய கம்பெனியில நிறைய வெல்டர் வந்து தேவைப்படுறாங்க. வெல்டர் இல்லை இன்னைக்கு. எங்கேயா பாத்திருக்கீங்களா? யாராவது வெல்டர் ரோட்ல வச்சு வெல்டிங் பண்றது யாராவது பாத்திருக்கீங்களா? அப்படியே பார்த்திருந்தாலும் ரொம்ப 1-2 பேர் தான் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அது கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு வேலை, பெண்களால செய்ய முடியாது. அப்ப இந்த கலைகள் எல்லாம் அழிகின்றது என்கின்ற காரணத்தினால அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி வெல்டரு, பிளம்பரு இது மாதிரியான படிப்புகளை வந்து ஊக்குவிக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான படிப்புகள் இருக்கு. அடுத்து வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் என்ன செய்யலாம், நீங்க அப்ளை பண்ணலாம். அப்போ 10th முடிச்சுட்டு ஒருத்தர் என்னென்னலாம் செய்யலாம் என்பதை இங்க நாங்க போட்டு காமிச்சிருக்கிறோம். இது ஒரு தகவல். அடுத்து வந்து 12th 10thல ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்தாருன்னா, செகண்ட் குரூப் எடுத்தாருன்னா, தேர்ட் குரூப் எடுத்தாருன்னா அவர் என்னென்னலாம் படிக்கணும்? ஏன்னா அதுதானே மேஜர். மற்றதெல்லாம் வந்து டிப்ளமா, சர்டிபிகேட் கோர்சஸ்லாம். சரிங்களா? அப்போ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்தாருன்னா என்ன, செகண்ட் குரூப் எடுத்தா என்ன என்பதை எனக்கு பிறகு வரக்கூடிய சகோதரர் வந்து உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லுவாங்க. இப்போ தேர்ட் குரூப் எடுத்தா என்ன படிக்கலாம்? ஒருத்தங்க +1 +2ல தேர்ட் குரூப் எடுக்கிறாங்க. காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், எக்கனாமிக்ஸ் இந்த குரூப் எடுக்கிறாங்க. இவங்க என்ன படிக்கலாம் என்று சொன்னால், முதலாவதாக அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய முதல் படிப்பு என்ன? உச்சக்கட்ட படிப்பு இந்த துறையில, அதாவது வணிகவியல் துறையில உச்சக்கட்ட படிப்பு என்று சொன்னால் அது சிஏ என்று சொல்லக்கூடிய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிப்பு தான். சரிங்களா? இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் மட்டும் இல்லாமல் அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ரிலேட்டடாகவே யாருக்கா தெரியுமா சிஏனா என்ன தெரியுமா? சிஏனா எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. சிஏ பத்தி எனக்கு தெரியும், நான் கேள்விலாம் கேட்க மாட்டேன், தாராளமா கை தூக்கலாம். சிஏனா என்னன்னு எனக்கு தெரியும். 1 2 3 வேற 4, இங்க ஒரு 4 பேர். சிஏ ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது சிஏ வந்து ரொம்ப அழகான படிப்பு. அது ஒரு நிறுவனத்தினுடைய வரவு செலவு கணக்கு. இப்ப நம்ம குடும்பத்தினுடைய வரவு செலவு கணக்கு இருக்குல்ல, அது மாதிரி ஒரு கம்பெனியுடைய மொத்த வரவு செலவு கணக்குகளும் சரியாக பராமரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடிய விதிமுறைப்படி சரியாக பராமரிச்சிருக்கிறாங்க என்கின்ற ஒரு தகவலை இவர் கொடுப்பார். இவர் சைன் பண்ணுவார். அந்த தகவல்ல, அந்த டாக்குமெண்ட்ல அவர் சைன் பண்ணுவார். இந்த கம்பெனி கவர்மெண்டினுடைய வரிகள் எல்லாம் சரியா கட்டிட்டாங்க அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரிகளை சரியாக இவங்க கட்டிட்டாங்க என்கின்ற அந்த தகவலை அரசாங்கத்திற்கு கொடுப்பதற்காக ஒரு நபர் தேவைப்படுவார். அவர் தான் யாரு? இந்த சிஏ. இந்த சிஏ வந்து கிரீன் இங்க்ல தான் சைன் பண்ணுவாங்க. சிஏ படித்து முடித்தவர்கள் கிரீன் இங்க். யாரெல்லாம் கிரீன் இங்க்ல சைன் பண்ணுவாங்க சொல்லுங்க? பிரின்சிபல் வேற வேற டாக்டர் பண்ண மாட்டாங்களா? அட்வொகேட் பண்ண மாட்டாங்களா? இப்படி டாக்டர் எப்படி சிஏ டாக்டர் பிரின்சிபல் எப்படி கிரீன் இங்க்ல சைன் பண்றாங்களோ அது மாதிரி சிஏ படிச்சவர் கிரீன் இங்க்ல சைன் பண்ணுவாங்க. அவ்வளவு பெரிய பொசிஷன். இதுல வந்து அதிகபட்ச சம்பளம் வந்து 12 லட்சம். 12 லட்சம் ஒரு மாசத்துக்கு அதிகபட்ச சம்பளம். குறைந்தபட்ச சம்பளம் வந்து 1.5 லட்சம் ரூபாய். இந்த சிஏல 3 லெவல் இருக்கு, ஃபவுண்டேஷன், இன்டர், ஃபைனல். யாரு வந்து ஃபவுண்டேஷன் முடிச்சு இன்டர் முடிக்கிறாங்களோ, ஃபைனல் முடிக்க தேவையில்லை, இன்டர் முடிச்சாலே அவங்களுக்கு ஆரம்ப சம்பளமே 50,000 ரூபாய். இன்டர் முடிச்சிருந்தா போதும். ஒருவேளை அவங்க ஃபைனல் முடிச்சுட்டாங்கன்னா அவங்களுடைய சம்பளம் 1.5 லட்சம் ரூபாய். உங்களுடைய அறிவை பொறுத்து அந்த சம்பளம் வேறுபடும். அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு படிப்பு. அதே மாதிரி சிஎம்ஏ, சிஎஸ். சிஎம்ஏனா என்னன்னு சொன்னா காஸ்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. காஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொன்னால் ஒரு பொருளை வந்து உற்பத்தி செய்யறாங்கல்ல, இப்ப நம்ம புர்கா வந்து உற்பத்தி செய்யறாங்க, ட்ரெஸ் சட்டையை உற்பத்தி செய்யறாங்க. இந்த சட்டையை உற்பத்தி செய்வதற்கு எவ்வளவு முதலீடு வைக்கணும், எவ்வளவு லாபம் வைக்கணும், எவ்வளவு இந்த காஸ்ட் ஆகுது, ஒரு பொருளை ஒரு விலையை நிர்ணயம் செய்யறாங்கல்ல, இந்த பொருளுக்கு இவ்வளவு விலை தான், இவ்வளவு லாபம் என்று நிர்ணயம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு தான் இந்த சிஎம்ஏ படிச்ச ஒரு டிசிஷன் எடுப்பார். எல்லா உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனத்திலையும் இந்த சிஎம்ஏ படிச்சவங்க இருப்பாங்க. இவங்க தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க, இந்த பொருளுக்கு இவ்வளவு ரேட்டு வச்சா இவ்வளவு லாபம் வரும், இவ்வளவு ரேட்டு வச்சா நஷ்டமாயிடும் இப்படின்னு இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, காஸ்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த காஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை இந்த சிஎம்ஏ படிச்சவங்க செய்வாங்க. அடுத்து வந்து சிஎஸ். சிஎஸ் என்பது வந்து கம்பெனி செக்ரட்டரிஷிப்னு சொல்லுவாங்க. இந்த கம்பெனி செக்ரட்டரிஷிப் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கம்பெனி அரசாங்கம் சொல்லக்கூடிய முறைப்படிதான் அந்த கம்பெனி நடந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு தகவலை அரசாங்கத்துக்கு கொடுப்பார். இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் போட்டிருக்கிற ரூல்ஸ் படி தான் நடக்குது, இயங்குது என்கின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் கொடுப்பாரு. நல்லா யோசிங்க, வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த ஸ்டேட்மெண்டே கொடுப்பாரு. இவருக்கு ஸ்டார்டிங் சம்பளமே 60,000 ரூபாய். சிஎஸ் அதாவது சிஎஸ் யார் முடிக்கிறாங்களோ ஸ்டார்டிங் சம்பளமே 60ல இருந்து 1 லட்சம் ரூபாய். உங்க நாலேஜை பொறுத்து மாறுபடும். இவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வேலை.
எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அப்ப சிஎஃப்ஏவும் அதுவும் அதேதான். அடுத்தபடியாக உச்சகட்ட படிப்புல ரெண்டாவதா இருக்கக்கூடியது பிகாம். நேரம் இல்லாதனால நான் கொஞ்சம் சீக்கிரமா சொல்றேன். பிகாம் இந்த படிப்பை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதான். யாரை கேட்டாலும் பிகாம் தான். என்னப்பா படிச்சிருக்க? பிகாம். ஆட்டோ ஓட்டுறவரா இருந்தாலும் பிகாமா இருப்பாரு, ஒரு பில்லு போடுறவரா இருந்தாலும் பிகாமா இருப்பாரு, யாரை கேட்டாலும் பிகாமா இருப்பாங்க. அப்ப பிகாம் படிச்சவங்க என்ன ஆகலாம் என்று சொன்னால், மேல போட்டிருக்கிறோம்ல இந்த சிஏ, சிஎம்ஏ, சிஎஸ், இவங்களுக்கு அசிஸ்டண்டாக ஆகலாம். பிகாம் யார் படிக்கிறாங்களோ அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த சிஏவுக்கு அசிஸ்டண்டா, சிஎம்ஏக்கு அசிஸ்டண்டா. அப்ப எவ்வளவு நாலேஜ் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. இவங்க கிட்ட இருந்து சேர்ந்து வேலைகளை கற்றுக்கிட்டாங்கன்னா, ஒரு நிறுவனத்துக்கு போனாங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு சிஏ என்ன வேலை செய்வாரோ அந்த வேலையெல்லாம் செஞ்சிருவாரு. சைனிங் அத்தாரிட்டி மட்டும் இருக்காது, அவ்வளவுதான். அப்ப இவருக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. இதுதான் அவங்களுடைய ப்ரொஃபஷனல். அடுத்து இ காமர்ஸ்னு ஒன்று இருக்கு. எப்படி இன்னைக்கு கடையில போய் ஒரு ஜாமான் வாங்குறோமோ அது மாதிரி ஆன்லைன் வியாபாரம், ஆன்லைன் வர்த்தகம், இ காமர்ஸ் பிசினஸும் பண்ணலாம். இந்த பிகாம் படிச்சவங்க இந்த ரெண்டு ஃபீல்டுக்குள்ள என்ன பண்ணலாம், நுழையலாம். இதுதான் அவங்களுடைய ப்ரொஃபஷனல். இந்த ப்ரொஃபஷனல் தெரியாம என்ன பண்றாங்க எல்லாருமே, பிகாம் படிச்சா வேலை இல்லை, என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடுறாங்க. அப்ப இதுதான் வந்து ஒரு முறை. இந்த பிகாம்லயே வந்து ஜென்ரல் இருக்கு, சிஎஸ் இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, பினான்ஸ் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்தபடியாக யூஜி கோர்சஸ். இப்ப பிகாம் படிச்சதுக்கு பிறகு என்னென்னலாம் செய்யலாம், அவர் என்ன பண்ண முடியும் என்று சொன்னால், அல்லது 12th முடிச்ச உடனே அவர் என்ன செய்யலாம் என்று சொன்னால் பிசிஏ படிக்கலாம். பிசிஏ, பிபிஏ, அடுத்து பிஏ, ஆக்சுரியல் சயின்ஸ், பிஎஸ்டபிள்யூ, இந்த படிப்புகளெல்லாம் வந்து என்ன செய்யலாம், 12th முடிச்ச உடனே பிசிஏ ஒருத்தர் அப்ளை பண்ணலாம், bachelor of computer application, BBA apply பண்ணலாம், பேச்சுலர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அதே மாதிரி அக்யூரியல் சயின்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது டேட்டா அனலிஸ்ட்ன்ற மாதிரியான ஒரு படிப்பு. அடுத்து பிஏ, பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஏல நிறைய வகைகள் இருக்கு. அதை வந்து ஹியூமானிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஏல வந்து பாத்தீங்கன்னா languages, BA Tamil, BA English, BA Urdu, BA Arabic. உருதுலாம் இருக்கா பாய், அரபிக்லாம் இருக்கா? அரபிக் படிச்சு நான் என்ன பண்ண போறேன், அரபிக்லையா பேசவா போறேன், எதுக்கு என்ன அரபிக் படிக்க சொல்றீங்க, இப்படிலாம் நம்ம கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு பிஏ அரபிக் படிச்சவங்களுக்கு நல்ல சம்பளம், சாதாரண ஒரு பொசிஷன் கிடையாது. காவேரி ஹாஸ்பிட்டல்னு சொல்லி சென்னையில ஒன்று இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு சில பேருக்கு தெரிய வாய்ப்பு. இந்த காவேரி ஹாஸ்பிட்டல்ல முன்னாள் முதல்வரை வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. யார் தெரியுமா? உடம்பு முடியாம போய் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. யாரு?
ரஜினிகாந்த் முன்னாள் முதல்வர், புரியல, கலைஞர், ஜெயலலிதா, ஜெயலலிதா அப்போலோ ஹாஸ்பிட்டல். என்னங்க ஊருக்கு போய் இருந்தா அப்போலோ ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க. இந்த காவேரி ஹாஸ்பிட்டல்ல வந்து முன்னாள் முதல்வர் இவங்க இருக்காங்கல்ல, கலைஞர், அவங்கள வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அப்படி அட்மிட் பண்ணும் பொழுது அது நிறைய உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த ஹாஸ்பிட்டல்ல வெளிநாட்டை சேர்ந்த மக்கள், இந்த சவுதி, துபாய், ஓமன் இந்த மாதிரியான நாடுகள்ல அரேபியர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி வராங்க. ட்ரீட்மெண்ட்டுக்காக வரும்பொழுது இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய டாக்டருக்கு அரபு தெரியாது, அந்த அரேபியர்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது. ரெண்டு பேருக்கும் மொழி பிரச்சனை. இப்ப அவங்களுக்கு அரபிக் தான் தெரியும். அப்ப அவங்க கிட்ட இருந்து என்ன பிரச்சனைன்றதை கண்டறிந்து டாக்டர் கிட்ட சொல்ற வேலை மட்டும்தான், வேற வேலையே கிடையாது. இவர் பக்கத்திலே உட்கார்ந்துருப்பாரு. அந்த அரேபியர் வந்தாருன்னா அவர் அரபுல பேசுவாரு, இவர் அரபுல டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாரு. இதுக்கு ஆரம்ப சம்பளம் வந்து 30,000 40,000. என்னுடைய நண்பர் ஒருத்தர் காவேரி ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குறாரு. ஆச்சரியமா இல்ல, என்னப்பா என்னமோ சொல்றீங்க, நிறைய இருக்கு, நமக்கு தெரியல எதை எடுத்து படிச்சா எப்படி வேலை வரலாம் என்கின்ற ஒரு வழிகாட்டுதல் இல்லை. அதே மாதிரி தமிழ் பிஏ தமிழ் இருக்கு, பாத்துருக்கீங்களா? பிஏ தமிழ் படிச்சா என்ன பண்ணலாம் சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? பிஏ தமிழ் படித்தால் இன்றைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பிபிசி தெரியுமா? BBC news channel. இந்த பிபிசி நியூஸ் சேனல்ல ஒரு அறிக்கை விட்டாங்க. என்ன அறிக்கை தெரியுமா? ரிப்போர்ட்டர்கள் தேவை, தமிழில் எழுத படிக்க தெரிந்த ரிப்போர்ட்டர்கள் தேவை. எந்த துறையில? மீடியாவுல, பிபிசி நியூஸ் சேனல்ல. சாதாரண விஷயமா? இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு தமிழே எழுத தெரியாது. சக்கரவர்த்தி எழுத சொன்னா சக்கரை பத்தின்னு எழுதுவாங்க. சக்கரை பத்தி, ஊதபத்தி, தேங்காய் பத்தி, தமிழே தெரியாது. அப்ப இந்த அளவுக்கு வந்து தமிழ் தெரியாத ஒரு சமுதாயமாக நம்ம வாழ்ந்திருக்கிறோம். இந்த ஊர்லயே கூட இருப்பாங்க. தமிழுக்குன்னு ஒரு யூனிவர்சிட்டியே இருக்கு. எங்க தெரியுமா இருக்கு? பாய் பாய், எனக்கு தெரியும் பாய், எனக்கு தெரியும் பாய், பாய் பாய். யார் எத்தனை பேர் தூக்குவீங்க? தமிழுக்குன்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. எந்த ஊர்ல இருக்கு? நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லிடுவீங்க ஆன்சர். வேற யாராவது சொல்லுங்க. சொல்லு தம்பி. திருச்சியா? Thanjavur ஆ? Thanjavur லயா இருக்கு? யார் சொன்னா?
கன்ஃபார்மா? அவர் சொல்றது கரெக்டாங்க? தமிழ் யூனிவர்சிட்டி இல்லையா? இல்லையா? Thanjavur ல இல்லையா? இங்க யாரோ இல்லைன்னாங்களே, Thanjavur லயா இல்லையா? இல்லைங்க, ரொம்ப குழப்பறீங்க. இப்ப நாம இருக்கிறது எந்த ஊரு? Thanjavur தானே. சரி, தமிழுக்கென்று ஒரு யூனிவர்சிட்டி Thanjavur ல தான் இருக்கு. கரெக்டா பண்ணிருக்காரு. இந்த தமிழ் யூனிவர்சிட்டி நீங்க படிச்சீங்கனாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யலாம்?